மக்களே வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா வேறு ஒன்றும் கிடையாது. எல்லா துறையிலையுமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அவங்க, இப்போ நான் குறிப்பாக ஒரு துறையில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என் துறையை சார்ந்தவங்க யாராவது ஒரு இதில் வந்தால் வாழ்த்துவாங்க, இன்னும் மேலும் மேலும் போகுது. அதுதான் தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், பண்பு. அதை விட்டுட்டு இவ்வளவு கேடு கெட்டு போயிடுச்சா இந்த சினிமா துறை? அந்த சினிமா துறையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை வந்து என்கரேஜ் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணி மேலே கொண்டு போனால் தானே அந்த நடிகர்களுக்கு நாளை ஒரு இது வரும். மக்கள் இன்னுமா அவங்களெல்லாம் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன அடிப்படையில் வந்து பேசுகிறாங்கன்னு தெரியல மக்களே. யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சிருந்திருந்தா நன்றி மக்களே. வேறு யாரும் கிடையாது, நடிகர் சத்யராஜ் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். இந்த வயசாயிடுச்சுல, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஒரு கேலி பண்ணி 2026 பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? அது உங்களுடைய ஒரு தனிப்பட்ட உரிமை, எல்லாருக்குமே இருக்குது பேசுகிறதுக்கு. நான் என்ன கேட்குறேன்னா வேறு ஒன்றும் கிடையாது. சினிமா துறையிலேருந்து வந்த உடனே இவ்வளவு நக்கல் நையாண்டி எதுக்கு? அது உங்களுக்கு ஒரு பொறாமையை தருதா, இல்லை ஏதாவது ஏவுதல் பேரில் பண்ணுறீங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஏன் வந்து பேசலை? இப்போ வந்து திடீர்னு காசு பார்க்குறதுக்காக இப்படி பேசுகிறீங்களா? உங்களை பிடிச்சவங்களுக்கே உங்களை பிடிக்காம போயிடும். ஸோ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த ரஜினிகாந்த் பண்ண சேட்டை பார்த்தீங்களா? கமலஹாசன், அந்த மக்கள் வந்து உங்கள் பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. விஜய் அண்ணா அவர்கள் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து எங்கள் கூட பயணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல், எதுவுமே தேவையில்லை. அதாவது மக்களாட்சி என்றால் என்ன, இதுக்கு உங்களுக்கெல்லாம் பதில் தெரியுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் இவ்வளோ ஜால்ரா போடுறீங்க தானே. மக்களுக்காக மக்களை தேர்ந்தெடுத்து மக்களுக்காக நடத்துகிறது தான் மக்களாட்சி. இது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் டிஎம்கே பார்ட்டியில் என்ன நடக்குது, அது கலைஞருக்கு கரெக்டாக பொருந்தும். மக்களாட்சி என்றால் என்ன? அவருடைய மக்களுக்கான ஆட்சி. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அவங்க சகோதரர்கள், அதுதான், அது அவங்களுடைய மக்கள். வேறு என்ன மாதிரிப்பட்டவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு? நீங்கள் எதுக்கு ஏன் இப்படி செம்பு தூக்குறீங்கன்னு தான் தெரியலை. எல்லாமே அது எப்படின்னு சொன்னால், தளபதியை வந்து ஒரு நடிகர், உச்சம் பெற்ற நடிகர். இந்த நடிகரை அதாவது முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லை, அது மாதிரி நடிகர்களை வச்சே இவரை அடித்து தள்ளலான்னு பார்க்குறாங்க. நீங்கள் தான் காணாமல் போவீங்க. ஒதுங்கி இருக்கிற நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய், நன்றி.